நம்மிடையே டாக்டர் கனகசபாபதி அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும் தங்களுக்கு இறை வழியில் ஏற்பட்ட அனுபவங்களையும் தன்னுடைய மருத்துவமனையில் இறைவனை நம்பி எந்த அளவுக்கு நோயாளிகள் குணமடைந்தார்கள் என்பதை பற்றியும் இறைவழி மருத்துவம் எந்த அளவுக்கு நாளைய அல்லது மனிதனுக்கு தேவையான ஒரு மருத்துவம் என்பதை விளக்கிச் சொல்வதற்காகவும் இன்று நம்மிடையே வந்திருக்கிறார்கள். டாக்டர் கனகசபாபதி அவர்களே, நீங்கள் முதன்முறையாக இந்த இறைவழி மருத்துவம் என்ற ஒன்றை எப்போது தெரிந்து கொண்டீர்கள்? எப்படி இதன் மீது உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டது? அது முதலாக உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என் பேர் டாக்டர் கனகசபாபதி. நான் வந்து பிஎஸ்சி, எம்பிபிஎஸ், எம்டி முடிச்சுக்கிறேன். என்னுடைய மருத்துவ படிப்பெல்லாம் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் படித்தேன். எம்பிபிஎஸ் படித்து முடித்த உடனே நான் வந்து 1981 சென்னையில் வந்து நான் கிளினிக் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு நர்சிங் ஹோமாக ஒரு 1989 1989 அதை மாற்றி அதை நடத்த ஆரம்பித்தேன். நான் வந்து 81லேருந்து 89 வரைக்கும் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் வந்து நான் மெடிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் என் உடம்புல பல்வேறு விதமான கஷ்டங்கள் ஏற்பட்டன. அதில் முக்கியமான கஷ்டம் வந்து எனக்கு வந்து கடுமையான உடல் உபாதைகள், கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, தலைவலி, கடுமையான தலைவலி, இது போன்ற பல்வேறு உபாதைகள் ஏற்பட்டன. அதற்காக நான் வந்து யோகா சென்டரில் போய் யோகாவெல்லாம் பண்ணேன். அப்புறம் பிராணாயாம வகுப்புல கலந்து கொண்டு பிராணாயாமம் செய்ய ஆரம்பித்தேன். யோகா பிராணாயாமம் செய்ய ஆரம்பிச்ச பிறகு எனக்கு முதுகுவலியும் உடம்புலையும் கடுமையாக அதிகரிச்சது ஒழிய வலி குறையல எனக்கு. அப்புறம் தியானம் செய்ய ஆரம்பித்தேன். அப்புறம் வந்து இந்த வர்ம கலையில அவங்க வந்து அக்கு ப்ரெஷர்னு அவங்க அந்த சிகிச்சை பண்ணாங்க. அந்த இடத்துல போய் தமிழ்நாட்டிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற அவர்கிட்ட அந்த மருத்துவர் அணுகி அவர்கிட்டையும் நான் சிகிச்சை பெற்றேன். இப்படி அதே போல பல ஆசிரமங்களில் போய் தங்கியிருந்து அங்கேயும் 3 நாட்கள் தங்கியிருந்து அங்கேயும் நான் பல்வேறு விதமான மற்ற பெரியவருடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக எனக்கு குணமாக மான்ட்டு நான் முயற்சி செய்தேன். இப்படி பல்வேறு முயற்சிகள் செய்தும் கூட எனக்கு வந்து என்னால் வந்து ரொம்ப நேரம் நிற்க முடியாது. ஹாஸ்பிட்டலில் ரொம்ப நேரம் நடந்தோம்னா கால் வலி வரும். ஒரு ஷாப்பிங் போனால் இடுப்பு வலி ரொம்ப நிற்க முடியாது. அரை மணி நேரத்துக்கு மேலே நின்னோம்னா எனக்கு இடுப்பு வலி வந்துடும் எனக்கு.
அது மாதிரி அந்த வலிகள் அதிகமாக இருந்துச்சு. தலைவலியும் ரொம்ப தலையில திடீர் திடீர் கடுமையான வலி ஏற்படும். ஆனா நான் வந்து பொதுவாக வந்து மாத்திரைகள் அதிகம் நான் சாப்பிட்றது இல்லை. ஏற்கனவே நிறைய சாப்பிட்டேன். அதனால மருந்துகள் இன்னும் ரொம்ப சாப்பிடக்கூடாதுன்ட்டு நான் வந்து மருந்துகளை வந்து நான் ரொம்ப குறைச்சி உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தெல்லாம் drfazl Rahman அவர்களை பற்றி நான் வந்து கேள்விப்பட்டு இது மாதிரி வந்து அப்போ வந்து சார் வந்து அக்குடச் அப்படின்னு அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்போ ஒரு கேள்வி உங்கள்கிட்ட, மருந்துகளை நான் சாப்பிடுறது இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா நம்ம மருத்துவ டாக்டர்கள் அப்படி இருக்கும் பொழுது மருந்துகளை சாப்பிட வேண்டாம்னு உங்களுக்கு எப்படி பட்டுச்சு?
மருந்துகள் வந்து பல்வேறு விதமான அனால்ஜெசிக் சாப்பிடும்போது எனக்கு வந்து அதனால என்னென்ன கஷ்டங்கள் ஏற்படுகிறதுங்கிறது நான் நடைமுறையிலும் உணர்ந்திருக்கிறேன். பல்வேறு நோயாளிகள் மத்தியிலையும் எனக்கு அதனால என்னென்ன கஷ்டங்கள் ஏற்படுறதை நான் பார்த்திருக்கிறேன். அதனால அப்படிப்பட்ட மருந்துகள் வந்து எடுத்துக்க வேண்டாம், ஆன்டிபயோட்டிக்ஸோ அல்லது அனால்ஜெசிக்ஸோ எடுக்க வேண்டாம்னு நான் வந்து நடைமுறையில் உணர்ந்து கொண்டேன்.
சரி, என்ன பார்க்கணும்னு தோணுனது நீங்க பலவிதமான மக்கள்கிட்ட இருந்து கேட்டீங்களா அல்லது பத்திரிகைகளை படிச்சீங்களா எப்படி?
நான் வந்து வின்ட்ட வந்து ஒரு நோயாளி வந்து அவங்களுக்கு ரொம்ப நாளா ஆஸ்மா நோயில கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க ஒரு நாள் சொன்னாங்க, நான் வந்து இடையில சார் அது மாதிரி drfazl Rahman போய் பார்த்தேன், அவங்க என்னுடைய கையை தொட்டு பார்த்தாங்க, தொட்டு பார்த்துட்டு போங்க சரியாயிடுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இப்போ வந்து ஆஸ்மா வியாதி அதிகமாக இல்லை, எனக்கு மூச்சு வாங்குறதுலாம் வரமாட்டேங்குது, ஊசி போட வேண்டிய அவசியங்கள்லாம் இல்லைன்னு சொன்னாங்க. எப்படி இது மாதிரி வந்து எந்த விதமான இது மருந்துகள் கொடுக்காம ஒரு நீடில் கூட அக்குபஞ்சர் நீடில்லாம் கூட குத்தாம தொட்டு பார்க்குறாங்க, மூச்சு ஆஸ்மா நோய் சரியாயிடுச்சுன்னு சொல்றாங்களே. அதனால ஆர்வம் மேலிட நான் வந்து உங்களை வந்து சந்திச்சேன்.
பிறகு உங்களுக்கு நேர்ந்த உங்களுடைய அனுபவங்கள் சொல்லுங்க.
அந்த உங்களிடம் வந்து நான் வந்து சிகிச்சை பெற ஆரம்பித்த பிறகு எனக்கு வந்து அந்த வலியெல்லாம் நல்லா குறைய ஆரம்பிச்சுது. என்னால் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசங்கள் ஆயிடுச்சு எனக்கு. ஆனா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும்போது எனக்கு முழுமையாக என்னுடைய இடுப்பு வலி மறைந்திருக்கிறத நம்ம மறைந்து போய்விட்டு நான் உணர்ந்தேன். தலைவலியும் எனக்கு கிட்டத்தட்ட வரதே கிடையாது. தலைவலிங்கிற தொந்தரவே இல்லாமலே போயிடுச்சு எனக்கு. பிறகு நல்லா தூங்க முடிஞ்சது. அதனால அந்த இடுப்பு வலி, அதாவது சயாட்டிக்கான்னு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க, அந்த சயாட்டிக்காங்கிற ப்ராப்ளம் தான் நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. மெடிக்கல் ரீதியாக நான் உணர்ந்திருந்தேன். ஆனா அந்த சயாட்டிக்காங்கிற அந்த இடுப்பு வலியானது முழுமையாக எனக்கு நீங்கி விட்டது.
படிப்படியாக 6 மாசத்துல சுகம் தெரிய ஆரம்பிச்சு பிறகு ஒரு வருஷம் கழிச்சுதான் பூர்ணமாக அதை விட்டு குணமானதாக நீங்க சொல்றீங்க.
ஆமா ஆமா.
நடுவில் உங்களுக்கு உங்களுடைய கழுத்து வலிகளோ இடுப்புவலிகளோ தாங்க முடியாத அளவுக்கு அதிகமாகி அதனால் மிகப்பெரிய வேதனை அடைஞ்சதாக ஒரு வர வந்திருக்கீங்க இல்லையா?
இடையில எனக்கு வந்து வலி குறையதான் ஆரம்பிச்சத ஒழிய கடுமையான வலி ஏற்படவே இல்லை. ஆனா வந்து 2000ல வந்து உங்களை பார்த்த பிறகு அப்புறம் வந்து ஒரு 4 வருடங்கள் கழித்து எனக்கு வந்து திரும்ப வந்து எனக்கு தோள்பட்ட வலி ஆரம்பிச்சு. 4 வருடம் கழித்து இடையில வந்து நல்லா தான் இருந்தேன். அந்த 4 வருடம் கழித்து அந்த தோள்பட்ட வலி ஆரம்பிச்ச போது திடீர்னு ஒரு நாள் எனக்கு வந்து மிக கடுமையான வலி ஏற்பட்டது. கழுத்தை திருப்பவே முடியல, கையை இடது தோள்பட்டை தூக்க முடியல, இடது கை மரத்து போய்விட்டது போல உணர்ந்தேன் நான். மார்பலியும் ஏற்பட்டது. இடது கால் வந்து மரத்து போயிருந்தது. இடது கால் வந்து ஊனும்போது கடுமையாக அங்கேயும் வலி ஏற்பட்டது. பொதுவாக உடம்புல சக்தி மிகவும் குறைந்தது போல நான் உணர்ந்தேன். நடக்கிறது கூட என்னால் முடியாது, ஒரு வேலையும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மிக ஒரு சக்தி இல்லாத நிலைமைக்கு நான் போனேன். அந்த நிலைமையில வந்து drfazl Rahman அவர்களை வந்து திருப்பி சந்தித்தேன். சந்திச்ச பிறகு சார் வந்து அது மாதிரி அப்பதான் வந்து பிரார்த்தனைகள் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செய்யுங்க, நம்ம செய்யக்கூடிய தவறுகள் பாவங்கள் எல்லாம் நம்மளுடைய நோய்களாக நமக்கு வந்து ஏற்படுது. எனவே நீங்க வந்து இறைவனிடம் மன்னிப்பு கேளுங்க என்று இறைவழி மருத்துவத்தை பற்றி அவர்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த நேரத்தில் நான் குரானை வாசிக்க ஆரம்பித்தேன். குரானில் ஒவ்வொரு அத்தியாயங்களையும் ஒவ்வொரு வசனங்களையும் நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன். அந்த வசனங்களை படிக்கும்போது தான் நான் வந்து முழுமையாக உணர்ந்தேன், இந்த நோய்களுக்கெல்லாம் என்ன காரணம் என்று என்னால் உணர முடிந்தது. நான் அப்பொழுது சொல்ல ஆரம்பித்த பிரார்த்தனைகள், அல்லாவே அல்லாவே எனக்கு போதுமானவன், அல்லாவே எனக்கு பாதுகாவலன், அல்லாவே எனக்கு உதவியாளன், நோயினால் இழந்தவற்றை மீள வைக்கும் ஆற்றலுடையவன் அந்த அல்லாவே. அந்த அல்லாஹ் ஒருவனால் தான் என்னுடைய இந்த நோயை போக்க முடியும் என்பதை நான் உணர ஆரம்பித்தேன். அந்த கருணை உள்ள அல்லாவிடம், அல்லாவே கருணை உள்ள அல்லாவே, என் மீது கருணை காட்டுங்கள், அன்புடைய இறைவனை என் மீது அன்பே காட்டுங்கள், நான் செய்த தவறுகளுக்காகவும் பாவங்களுக்காகவும் மன்னித்து என் மீது கருணை மழையை பொழியுங்கள், அன்பு மழையை பொழியுங்கள் என்று நான் தினமும் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தேன். எந்த மருந்துகளையும் உட்கொள்ளவில்லை. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு மாத காலமாக கடுமையான வலியாக கஷ்டப்பட்டேன். இதற்கிடையில் அந்த வலி ஆரம்பித்த உடனே எனக்கு வந்து ரொம்ப ஒரு பயம் ஏற்பட்டது. பயம்னா வந்து ஏதாச்சும் கழுத்துல வந்து எலும்பு டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆகி அதனால் நரம்பு பாதிக்கப்பட்டிருக்குமோ, மிக கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்குமோ அப்படின்னு நான் பயந்து என்ன பண்ணேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்றதுக்காக எம்ஆர்ஐ ஸ்கேன் சென்டர் போனேன். அங்கே போனோடனே அங்கே நீளமான ஒரு கூண்டுக்குள்ள வந்து படுக்க வைக்க சொன்னாங்க. என்ன உள்ள போய் நீங்க படுக்க வச்சு தான் நான் எடுக்க முடியும்னு சொன்னாங்க. என்னால் நான் வந்து ஆமாம், அந்த கழுத்துக்கு சர்வைக்கல் ஸ்பைனுக்கு எடுக்கணும்னா உள்ளதான் படுக்கணும்.
டோட்டல் ஸ்கேனரா? ஹோல் பாடி ஸ்கேனர்.
எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து சாதாரண வெளியே தலையை மட்டும் வச்சு எடுக்க முடியாது. அப்படியே நீள ஒரு சிலிண்டர் மாதிரி நீளமான குழாய் இருக்கும். அந்த குழாய்க்குள்ள உடம்பு முழுக்க போயிடணும். அப்போதான் அவங்களால ஸ்கேன் பண்ண முடியும் எம்ஆர்ஐ ஸ்கேன். சாதாரண சிடி ஸ்கேன்னா ஒரு தலை மட்டும் பிரெயின்னா ஒரு சிடி அதை மட்டும் அதை பார்த்து மட்டும் ஸ்கேன்ல பண்ணுவாங்க. இது வந்து கம்ப்ளீட்டா ஒரு சிலிண்டர் மாதிரி குழாய்க்குள்ள ஃபுல் பாடி அப்படியே உள்ள போயிடணும். நான் சொன்னேன், என்னால் கண்டிப்பாக இந்த சிலிண்டருக்குள்ள போய் படுக்க முடியாது, எனக்கு வந்து என்னால் இதை எனக்கு மூச்சு அடைக்கிற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னு என்ன பண்ணாங்க, சரி உங்களுக்கு வந்து ஸ்கேன் எடுப்போம், சிடி ஸ்கேனாச்சும் எடுப்போம்னு சொல்லி சிடி ஸ்கேன் சென்டர் கூப்பிட்டு போனாங்க. அங்கேயும் போய் படுக்க வச்சு அந்த தலையை நான் ரொம்ப பின்னாக்கி கொண்டு போய் நேராக ஸ்கேன் மிஷின் நேராக படுக்க வச்சாங்க. அதை எடுக்கிறதுக்கு எப்படி குறைந்தபட்சம் 10-15 நிமிஷம் ஆகும்னு சொன்னாங்க. என்னால் 2 நிமிஷத்துக்கு கூட என்னால் உள்ள படுக்க முடியல. நான் எல்லாத்தையும் நான் என்னால் ஸ்கேன் எடுத்துக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு நான் திருப்பி வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு எம்ஆர்ஐ ஸ்கேன் சென்டர் போனேன். அங்கேயும் இதே நிலைமை தான். ஒரு டாக்டர் உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் எடுக்கணும்னு சொன்னாங்க. அங்கேயும் படுக்க வச்ச உடனே நான் உடனே ஓடியாந்துருவேன், என்னால் ஸ்கேன் எடுக்க முடியல. சரி இது வேண்டாம்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணேன், மீண்டும் வந்து அந்த அதாவது வந்து அக்கு ப்ரெஷர் அதை பண்ணக்கூடிய அந்த வர்ம கலை வைத்தியம் கற்றுக்கொண்ட அந்த மருத்துவரிடம் திருப்பி மீண்டும் போய் அந்த டாக்டர் போய் சிகிச்சை பெற்றேன். அவர் வந்து எனக்கு எல்லா விதமான எக்ஸசைஸும் பண்ணி ஒரு கழுத்துல இருந்து கை வரைக்கும் நீளமான பேண்டேஜ் எனக்கு வந்து கட்டி விட்டார். இந்த பேண்டேஜை நீங்க கட்டி வச்சுக்கோங்க, அதோட படுத்துக்கோங்க, இந்த மருந்துகள்லாம் சாப்பிடுன்னு சொல்லிட்டு எனக்கு எல்லா மருந்துகளையும் எழுதி கொடுத்தாங்க. அந்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்தேன். வந்து ஒரு 2 மணி நேரம் தான் அந்த பேண்டேஜ் வச்சுக்கிட்டு இருந்தேன். பார்த்து என்னால் அந்த பேண்டேஜ் வச்சிருக்க முடியாது, பேண்டேஜ் கூட கழுத்து தூர போட்டேன். போட்டு என் பாட்டுன்னு படுத்துக்கிட்டேன். திருப்பி இதை டாக்டர் ஃபசல் ரஹ்மான்ட்ட அவர்கிட்ட இது மாதிரி எனக்கு வந்து ரொம்ப வலி அதிகமாக இருக்குன்னு சொன்னேன். நீங்கள் அல்லாவே நம்புங்கள், அல்லாவே போதுமானவன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த எக்ஸசைஸும் பண்ணாதீங்க, ஒன்றும் பண்ண வேண்டாம், எந்த மருந்தும் சாப்பிட வேணாம்னு சொல்லி அவருடைய சிகிச்சையை தொடர்ந்து ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் நான் வந்து ஒரு மாத காலமாக கஷ்டப்படும் பொழுது நான் இறந்து விடலாம் என்று கூட நினைத்தேன். ஏன்னா இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் வராது. என்னுடைய மனைவி அவங்க பாட்டு படுத்து தூங்கிடுவாங்க. என்னடா நம்ம மட்டும் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், யாருமே நம்ம இவ்வளோ வலியில கஷ்டப்படுறோம், ஒருத்தருமே இல்லையே. அப்போ அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் நம் கூட எப்பொழுதும் இருக்கக்கூடியவர். அவருடைய துணையினால என்னால் வந்து நோயை குணப்படுத்திக் கொள்ள முடியும் என்று என்னுடைய இறைவன் மேல் உள்ள என்னுடைய பற்றுதல் மிகவும் அதிகமாகியது. அல்லாவை நான் முழுமையாக நேசித்தேன். அல்லாவின் மீது பற்று கொண்டேன். நான் தொடர்ந்து குரானை படிக்க ஆரம்பித்தேன். அந்த வலியானது ஒரு மாத காலத்தில் முழுமையாக என்னுடைய தோள்பட்டை வலியும் கை வலியும் எனக்கு போய்விட்டது. அப்பொழுது டாக்டர் ஃபசல் ரஹ்மான் அவர்களை பார்த்த பொழுது நீங்கள் நோய் போயிட்டுன்னு நினைக்காதீங்க. எப்போ நம்ம வந்து இறைவனுடைய வசனங்களிலிருந்து வசனங்களை மறந்து இறைவனை மறந்து நாம் இறைவனை விட்டு பிரிந்து செல்கிறோமோ அப்பொழுது எப்பொழுது வேண்டாலும் மீண்டும் நமக்கு நோய் வர வாய்ப்பு இருக்கிறது. எனவே அல்லாவை பயபக்தியோடு அல்லாவை நீங்கள் வந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வழியில நீங்கள் நடந்து வாருங்கள், உங்களுக்கு அதுதான் எப்பொழுதும் பாதுகாப்பு கொடுக்கும் என்று சொன்னதன் பிரகாரம் நான் அந்த வழியிலேயே அந்த வழியை பின்பற்ற ஆரம்பித்தேன்.
டாக்டர் கனகசபாபதி அவர்கள் புது வண்ணாரப்பேட்டையில் ராமையா மருத்துவமனையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கிளினிக்கில் தனித்தன்மையோடு புத்தகத்தினுடைய பாதிப்பு இல்லாமல் சுயமாக சிந்தித்து மருத்துவ படிப்பை அதற்காகவே உபயோகித்து புத்தகத்திற்கும் தன்னுடைய மருத்துவத்துடைய திறனுக்கும் சம்பந்தம் இல்லை என்று கருதி தனித்தன்மையோடு சுயமாக சிந்தித்து மற்ற டாக்டர்களால் கைவிடப்பட்ட நோயாளிகளை தன்னுடைய மருத்துவமனையில் வைத்து குணப்படுத்தியிருக்கிறார்கள். தனக்கென்று வரும்பொழுது நிச்சயமாக இந்த மருத்துவம் தனக்கு உதவாது என்பதை அவர்கள் நம்பிக்கை கொண்டார்கள். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் எந்தெந்த நோய்கள் குணமாகும், எந்தெந்த நோய்கள் குணப்படுத்த முடியாது என்பதை. எந்த நோய்களை குணப்படுத்த முடியாது என்று அவர்கள் புரிந்து கொண்டார்களோ அந்த நோய்களுக்காக வேறு மருத்துவங்களை நாடியிருக்கிறார்கள். ஒவ்வொரு மருத்துவமும் அவர்களுடைய நோய்களை அதிகப்படுத்தியதை தவிர குணப்படுத்தியதாக இல்லை. இறுதியாக நம்முடைய திரும்புதல் இறைவன் ஒருவன் பக்கம்தான் என்பதை அறிந்த பொழுது ஏற்கனவே இறை நம்பிக்கையுள்ள ஒரு டாக்டராக டாக்டர் ஃபஸ்லுர் ரஹ்மான் அவர்களை தேர்ந்தெடுத்தோமே, சென்றால் என்ன, நம்முடைய இறை நம்பிக்கை அதிகரித்தால் அதிலிருந்து ஒரு வழி பிறக்காதா என்ற அந்த அடிப்படையில் தன்னுடைய இறை நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்வதற்காகவும் உறுதிப்படுத்திக் கொள்வதற்காகவும் இறைவனை நம்பி பழகுவதற்காகவும் தான் வந்தார்கள் முதல் முறையாக. அவ்வாறு வரும்பொழுது இறைவன் யார் என்பதையும் இறைவன் எங்கிருக்கின்றான் என்பதையும் தெளிவாக உணர்த்திய பொழுது இது நம்முடைய வாழ்க்கைக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் என்பதை உணர்ந்தார்கள், நம்பிக்கை கொண்டார்கள். நம்பிக்கை கொண்ட மாத்திரத்திலேயே அவர்களுடைய மனதுக்கு அமைதி கிடைத்தது. மனதுக்கு அமைதி கிடைக்கிறது என்றால் என்னுடைய கவலைகள், என்னுடைய நாளைய துன்பங்களை பற்றிய எண்ணங்கள் என்னை விட்டும் நிச்சயமாக நீங்கிவிட்டன. ஏனென்றால் இதில் சுகம் இருக்கிறது என்பதை உணர முடிந்தது. சுகம் இருக்கிறது என்பதை உணர்ந்த அந்த தருணத்திலேயே அவர்களுடைய கஷ்டங்கள் குறையவும் ஆரம்பித்தன. இது அவர்களுக்கு போதுமான உத்வேகமாக இருந்தது. இந்த இறை வழியில் நாம் சுகம் பெற்று விடுவோம் என்பதை. 6 மாதங்களாக படிப்படியாக குறைந்தது. எனவே 6 மாதங்களுக்கு பிறகு குறைவதை கண்ட அவர் ஒரு வருடத்திற்குள்ளாக முழுமையாக அது குணமாகிவிட்டதையும் உணர்ந்தார். ஒரு வருடத்திற்கு அவர்களுக்கு பொறுமையை கொடுத்தது யார்?
மனதின் அமைதி எப்படி ஏற்பட்டதோ அந்த மனதின் அமைதியிலிருந்து அவருக்கு பொறுமையுடைய காலம் ஒரு வருடம் ஆகியது. அந்த ஒரு வருடத்தை யார் நிர்ணயித்தது? அந்த ஒரு வருட காலத்திற்கு பொறுமையை கொடுத்தது யார்? இறைவன் ஒருவனை தவிர பொறுமையை கொடுப்பதற்கில்லை. பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதை நாம் அறிவோம். பொறுத்ததை கொண்டு, பொறுமையை கொண்டு இறைவன் அந்த பொறுமை அன்பதை கொண்டு தன்னுடைய உடல் இயற்கையில் ஏற்பட்ட மாறுதல்களையும் அந்த மாற்றங்கள் தனக்கு ஏற்படுத்திய நோய்களையும் துன்பங்களையும் நிச்சயமாக பொறுத்து கொள்ள முடிந்தது. உடலுடைய சக்தியும் அதிகரித்தது. அந்த பொறுமையின் காரணமாக நோயை வெற்றி கொள்ள முடிந்தது. பூமியை ஆள்வது ஒரு பக்கம் இருக்கட்டும், தன்னுடைய நோய்களையும் தன்னுடைய மனவேதனைகளையும் வெற்றி கொள்வது அதை விட மிகச் சிறந்ததாகும். எனவே பொறுமையாளர்களும் இறைவன் இருக்கின்றான் என்பதனுடைய மிக ஆணித்தரமான ஒன்று அவர்களுடைய வாழ்க்கை நிறைவேறிய பிறகு அவர்கள் மற்ற எந்த வழிமுறைகளையும் மேற்கொள்வதாக இல்லை. அன்று முதல் 5 வருடங்களாக நீங்கள் மருந்து நிறுத்திருக்குமா?
5 வருடம் 2000லேருந்து மருந்து நிப்பாட்டி.
கடந்த 7 வருடங்களாக மருந்து மாத்திரை அனைத்தையும் நிறுத்திவிட்டார்கள். தங்களுக்கும் தங்களுடைய குடும்பத்தினருக்கும். இருந்தாலும் அவர்களுடைய குடும்பத்தினரை எப்பொழுது அழைத்து வந்தார்கள் என்பதை டாக்டரிடம் கேட்போம்.